அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினான்கு நாட்களில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றமும் காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன, அதே வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நன்மை நிறைந்த விஷயங்களாக எவையெல்லாம் அமைகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய பல கிரகநிலைகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினான்கு நாட்களுக்குள் ஜென்ம ராசியில் நுழைகின்றன. கிரகநிலைகள் ஜென்ம ராசிக்குள் நுழைவது அவ்வளவு சாதகமான நன்மை தரக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. இதன் காரணமாக சில தொல்லைகளும் தொந்தரவுகளும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன், வித்யாகரகரான புதன் விரயத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஒன்பதாம் தேதி முதல் ஜென்ம ராசியில் அவர் ஆட்சி பலம் பெறுகிறார். அவர் ஆட்சி பலம் பெறுவது ஒரு வகையில் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்றாலும் கூட ஜென்மராசிக்குள் வருவதால் சில மந்தமான சூழ்நிலைகள் நிலவுவதற்கான வாய்ப்பு உண்டு. சில விஷயங்கள்ல தெளிவாக முடிவெடுக்க முடியாமல் குழப்பமாக முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை வித்யாகரகரான புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் கூட ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள்ல சாதுரியமாக முடிவெடுப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கும். அதே போன்று மிக வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சஞ்சரிக்கிறாருங்க. குரு விரயத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மையை தரக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்க முடியாது. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கிறார். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான புதனை அவர் பகை கிரகமாக பார்க்கிறார். ராசிக்கு சகாயமற்றவர் விரயத்தில் இருந்தால் நன்மை கிடைக்கும் என்றாலும் கூட அந்த விரயம் அனைத்தும் சுப விரயங்களாக மாறுகிறதா என்பதில் தான் சிக்கல் உண்டு. எனவேதான் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்கள் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. கடன் வாங்கி எந்த ஒரு பணியையும் எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டாம். அதனால் விரயம் அதிகரிக்குமே தவிர அதிலிருந்து நல்ல பலன் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். எனவே இந்த வேளையில் மற்றவர்களுடன் பழகுவதாக இருந்தாலும் கூட சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். அனுசரித்து செல்வதால் பல பிரச்சனைகளை தவிர்த்து விடலாங்க. எதிர்காலத்தில் நன்மை பயப்பிக்கக்கூடிய வகையில் சில மாறுதல்களும் கை கொடுக்கக்கூடிய வகையில் விரயத்தில் குரு இருந்தாலும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே சமயம் உடல் உபாதை சார்ந்த விஷயங்களும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் அவ்வப்போது எட்டி பார்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. ஏனென்றால் விரயத்தில் சூரியன் இருக்கிறார். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஜென்மத்திற்குள் நுழைகிறாருங்க. உஷ்ண கிரகமான சூரியன் விரயத்திலும் ஜென்மத்திலும் வரக்கூடிய இந்த வேளையில் அடுத்த பதினான்கு நாட்களில் நிச்சயமாக கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க.
எந்த ஒரு பணியையும் அலைச்சல் இல்லாமல் செய்து முடிக்க முடியாது. எனவே முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்க்க முடியும். முன்கோபத்தினால் சில அவசர முடிவுகள் எடுப்பதாலும் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. உணர்ச்சி வசப்படுவதால் தேவையில்லாத சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றை தவிர்க்க முடியும். அதே சமயம் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை நான்கு, ஆறு, எட்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. சுகஸ்தானம், ரூணரோக சத்ருஸ்தானம், அஷ்டமஸ்தானம் வலுப்பெறுவதால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை குருவின் சுப பார்வை உறுதிப்படுத்துகிறது. ஆனால் அதே வேளையில் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சனி. அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி ஒன்பதில் இருப்பது பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஆனால் அதே சமயம் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாகவும் கருத முடியாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே ஒன்பதில் சனி வீற்றிருப்பதால் இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் சிறு சிறு தவறுகள் இருந்தாலும் கூட அவற்றை காத்திருக்கும் அதிர்ச்சியாக மிகைப்படுத்துவதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் ராகு பத்திலும் கேது நான்கிலும் இருக்கிறாருங்க. இதன் காரணமாக சற்று பொறுமையுடனும் விழிப்புணர்வுடனும் உத்தியோகம் சார்ந்த பணிகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறது. எனவே மிக மிக பொறுமையுடன் அனைத்து விதமான பணிகளையும் கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சில நன்மைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் போட்டிகள், பொறாமைகள் அதிகமாக நிறைந்து காணப்பட்டாலும் கூட இந்த தருணத்தில் சனி மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இல்லை என்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல லாபம் நிச்சயம் கிடைக்கும். திருப்திகரமான விவசாயம், தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளும் அமைவதற்கான சூழல் உண்டு என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளதே தவிர பெரிய அளவிற்கு நிச்சயம் பாதிப்பு இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் லாபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மையை அதிகரிக்கிறது. காத்திருக்கும் அதிர்ச்சியாக ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்களை தகர்த்தெறிகிறாருங்க செவ்வாய். எனவே இந்த தருணத்தில் புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் காரிய வெற்றி கிடைப்பதற்கான யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே கணித்து சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கிறது. எதை செய்தாலும் பொறுமையுடனும் சிறப்பாகவும் கையாளுவதற்கான யோகத்தை மங்களக்காரகரான செவ்வாய் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் சுக்கிரன் விரயத்தில் இருந்து பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஜென்மத்திற்குள் நுழைகிறார். வித்யாகாரகருடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசிக்குள் வருவதால் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும். ஆனால் அவற்றிற்காக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நின்று போன வருமான வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை மிக வலுவாக உண்டு. எனவே மன தைரியம் அதிகரிக்குங்க. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் இனி ஒரு கை பார்த்து விடலாம் என்ற மன தைரியம் அதிகரிக்கும். ஆனால் நான்கில் ராகுவும் கேதுவும் பார்வையும் கேதுவும் சஞ்சரிப்பதால் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. அரசியல் துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் மிகப்பெரிய அளவில் உருவாகி இருக்கிறது. எனவே இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை அரசியல் சார்ந்த பணிகளில் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பணியாக இருந்தாலும் அதில் அவசரம் காட்ட வேண்டாம். நிதானத்துடன் செயல்படுவது நல்ல பலனை நிச்சயமாக பெற்றுத்தரும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் நிச்சயமாக மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கின்றன. விரயஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பெண்மணிகள் விரய செலவுகளை அதிகமாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே இந்த பதினான்கு நாட்களுமே கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக இந்த தருணத்தில் தேவைப்படுகிறது. ஒருவரை ஒருவர் குறை சொல்லி எந்த பலனும் நிச்சயமாக கிடைக்கப் போவதில்லை. எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக ஏற்படக்கூடிய சங்கடங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் சாதகமற்ற கிரக அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக குரு, ராகு, கேது, புதன், சுக்கிரன், சூரியன் என பல கிரக நிலைகள் சாதகமற்ற அமைப்பில் இருக்கின்றன. எனவே வாரத்தில் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி சுபிட்சம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும்.